என்ன பார்க்குறீங்க?
கேட்டர்பில்லர் பார்க்குறோம்.
எங்க?
இங்க இருக்கு
எங்க?
தொங்க.
ஆ, இங்க இருக்கா?
அப்படி இன்னொன்று இருக்கு.
இன்னொன்று எங்க இருக்கு?
இன்னொன்று அங்கே இருக்கு பார்த்தீங்களா?
எங்க? எஸ்,
எப்படி நான் தான் உங்களுக்கு எல்லாம் காமிச்சு கொடுக்குறேன்.
இன்னொன்று இங்க இருக்கு.
ம்
ம், அப்புறம்
காத்திருப்பில்லை அங்க இருக்கு. ஹாய் ஹாய் காத்திருப்பில்லை காத்திருப்புக்கு ஹாய் காத்திருப்பில்லை.
நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், குழந்தைங்க கையில் மொபைல் ஃபோன்ஸ் கொடுக்காதீங்க, அவங்கள என்கேஜ் பண்ண வைக்கிறதுக்கு வேறு எத்தனையோ வழிகள் இருக்குது அப்படின்னு. அதில் ஒன்று தான் இது. நம்ம வீட்டை சுற்றி அவங்க பார்க்குறதுக்கும் கற்றுக்கிறதுக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கும் ஆயிரத்தெட்டு விஷயங்கள் எவ்ரிடே இருக்கும். ஒரு கேட்டர் பில்லர் பட்டர்ஃப்ளையாக மாறுது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு மேஜிக். இந்த மேஜிக்கை அவ்வளோ க்யூரியஸாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க இந்த ரெண்டு குழந்தைங்களும். இதே மாதிரி உங்கள் வீட்டை சுற்றியும் எத்தனையோ விஷயங்கள், கேட்டர்பில்லர் தான் இருக்கணும்னு இல்லை, வீடு பெருசாக இருக்கணும்னு இல்லை, வீட்டை சுற்றி தோட்டம் இருக்கணும்னு இல்லை, வேறு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது அவங்களுக்கு காமிச்சு கொடுக்கறதுக்கு. ப்ராக்டிக்கலாக அவங்க கற்றுக்கிட்டு அது கூட என்கேஜ் பண்ணுற நேரங்கிறது அவங்களோட சைல்ட்ஹுட்டை இன்னும் என்ரிச் பண்ணுறதுக்கான விஷயம். அதை விட்டுட்டு ஃபோனை கொடுத்தீங்கன்னா அந்த ஃபோனை தவிர அவங்கள சுற்றி என்ன நடக்குதுங்கிறதையே அவங்க கற்றுக்காமல் இருப்பாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குழந்தைங்க வளர்றது தான் நல்லது. நம்ம அவங்கள எஜுகேட் பண்ணணும், எல்லாத்தையும் போய் தொட்டுறக்கூடாது. எது தொடணும் எது தொடக்கூடாதுன்னு நம்மளை கேட்டுட்டு தான் அவங்க தொடணும். அதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நம்ம வீட்டு சைடெலாம் நிறைய பாம்பு வரும். ஸோ அதெல்லாம் போய் பொசுக்குன்னு தொட்டுற முடியாது. அதே சமயம் பாம்பை தொடக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா நானே பாம்பை ஹோல்ட் பண்ணுவேன். ஸோ எது நல்லது எது கெட்டதுன்னு குழந்தைங்களுக்கு கரெக்டாக எஜுகேட் பண்ணி அவங்கள வந்து வளர்த்துறது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
எவ்வளோ அழுக்கா இருக்காம்மா?
என்னது?
அம்மா தொட்ட நல்லதா?
எவ்வளோ அழகா இருக்கா?
அம்மா தொட்ட நல்லதா?
தொடலாம்.
கறிக்காதம்மா.
என்னம்மா
ஆத்திரு இது கறிக்காதம்மா.
இது கடிக்காதா?
கறிக்கல. இது கறிக்காத. எவ்வளோ அழுக்கா இருக்கு
எது?
இது.
அது பேர் என்ன?
காத்திருப்பில்ல.
கேட்டர்பில்லர். ம், சரி போதும், வாங்க எந்திரிக்கட்டும். அது ஒரு அழகான பட்டர்ஃப்ளையாக மாறும்போது பார்க்கலாம்.
ம் இந்த லைன்ல அதை சாப்பிட்டுருவா போல.
லைனா.